சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடிப்பில் வெளிவர இருக்கும் திரைப்படம் தான் வேட்டையன். ஞானவேல் இயக்கத்தில் இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், மஞ்சு வாரியர் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் நமது அனிருத் அவர்கள் தான். இந்த திரைப்படத்தில் ஒரு சிங்கிள் பாட்டெலாம் வெளியிட்டிருக்காங்க, நல்லா இருக்கு. ஆனால் சூப்பர் ஸ்டார் அவர்களை பொறுத்த வரைக்குமே இன்றும் பார்த்தீங்கன்னா அவர் படங்களை பொறுத்த வரைக்குமே இத்தனை வயதாலுமே ஹீரோவாக நடிக்கக்கூடிய ஒரு நடிகன் இருக்கிறார் என்றால் அது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான். இப்போ சொல்லலாம், மற்ற மொழியில் இருக்கிறாங்க, ஆனால் அவங்களாம் சைடு கேரக்டரில் பண்ணியிருப்பார். சூப்பர் ஸ்டார் என்ற ஒரு மாமனிதன் என்கிற அளவுக்கு அது ரஜினிகாந்த் அவர்களால் மட்டும்தான் முடியும். வேட்டையன் திரைப்படத்திற்காக ரசிகர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். அக்டோபர் 10 திரையரங்கு அதிர அளவுக்கு மிகப்பெரிய ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனை கொடுக்க போது வேட்டையன் திரைப்படம் மிக பிரமாதமாக அமையும். இந்த திரைப்படத்தில் பொறுத்த வரைக்குமே இதுலேயும் போலீஸ் வேடமானு நீங்கள் கேட்குறீங்க. இதில் வந்து ஒவ்வொரு ரீலும் ஒவ்வொரு சீனும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பண்ணியிருக்கிறாரு. ரிஸ்க் எடுத்து சில விஷயங்கள் பண்ணியிருக்காரு. இவ்வளோ வயசில் இவ்வளோ டான்ஸு இவ்வளோ ஃபைட்டு பண்ணணும்னா எந்த ஒரு நடிகனாலும் முடியாது. சிலதுக்கு டூப்பு போட்டிருந்தாலும் சில விஷயங்களை அவரே பண்ணியிருக்கிறாரு. அப்படி ஒரு யூத்து மாதிரி நல்லா பண்ணியிருக்கிறாரு. இருந்தாலும் சிலவங்க நீங்கள் திட்டுவீங்க வீடியோ கேட்டுட்டு. ஆனால் சூப்பர் ஸ்டார் என்ற ஒரு நடிகன் இருக்கிறார் என்றாலும் அது இந்த திரைப்படத்திற்கு கதாபாத்திரத்திற்கு ஏற்றாற்போல் இந்த திரைப்படத்தை அமைச்சிருக்கிறாரு. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வெற்றி, பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுக்க போது அக்டோபர் 10 திரையரங்கில் வரும்போது முதல் நாள் வசூலை 200 கோடி அள்ளுவது அளவுக்கு இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமையும். வேட்டையன் மிக பிரமாதமான.